நான் வழக்கமா சொல்லியிருக்கேன். சரி. இருங்க, இருயா.
மனு கொடுக்க வந்த நபரை ஒருமையில் பேசிய திமுக அமைச்சர் கணேசன் அவர்களின் செயலானது பேசும் பொருளாகி கடும் விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. கடலூர் மாவட்டம் மங்கலம்பேட்டை பேரூராட்சியில் பொதுமக்களிடம் மனுக்கள் பெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திமுக அமைச்சர் கணேசன் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி மூலம் அனைத்திற்கும் உடனுக்குடன் தீர்வு காண்பதாக பேசியிருந்தார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே மேடையின் முன்பு அமர்ந்திருந்த திமுகவை சார்ந்த வட்ட செயலாளர் லட்சுமி நாராயணன் என்பவர் தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள கலைஞர் வீட்டு மனைக்கு தற்போது வரை பட்டா தரவில்லை என்று கூறியுள்ளார். உடனே திமுக அமைச்சர் மைக்கேல் யோ இரியா என்று சத்தமாக அலட்சியப்படுத்தியுள்ளார். அமைச்சரின் இந்த திமிரான பேச்சால் அங்கிருந்த பொதுமக்கள் மட்டுமல்லாமல் திமுக தொண்டர்களை முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் தங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைத்த மக்களை அலட்சியப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் ஒருமையில் பேசி பொது இடங்களில் அவமதித்து வருவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர் என்று எதிர்க்கட்சியினர் கூறிவரும் குற்றச்சாட்டை மெய்ப்பிக்கும் வகையிலேயே அமைச்சர் கணேசன் அவர்களின் செயல் இருப்பதாக பலரும் கருத்துக்களை கூறியுள்ளனர். திமுக அமைச்சர்களும் நிர்வாகிகளும் மக்கள் மனது வைத்ததால் தான் திமுக கட்சியானது 10 ஆண்டுகள் கழிந்து மீண்டும் ஆட்சியை பிடித்தது என்பதை மறந்து செயல்பட்டு வருவது மட்டுமல்லாமல் மீண்டும் மக்கள் நினைத்தால் திமுகவை நிரந்தரமாக ஆட்சியில் அமரவிட முடியாது என்ற முக்கியமான ஒன்றையும் மறந்துவிட்டனர் என்று அரசியல் பார்வையாளர்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். திமுக அமைச்சர்கள் ஊழலில் தொடர்ந்து சிக்கி வருவதாலும் மக்களை அலட்சியமாக நடத்துவதாலும் திமுக ஆட்சி மீது மக்கள் கடும் அதிருப்தியில் காணப்படுகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.